Hello friends, Kerala lottery follow number அதாவது ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம ஒரு ஃபாலோ நம்பர் பார்க்க போகிறோம். ஃபோர் டி ஏசி பிசி இதுதான் நம்ம பார்க்க போகிறது. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஒம்போதாம் தேதி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம். ஃபாலோ நம்பர் நிறையா பேர் கேட்குறீங்க, அதுக்காண்டி தான் வந்து மெயினாக வந்து ஃபாலோ நம்பர் நம்ம வந்து கொடுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணி இப்போ எடுக்கிறோம். ஆனால் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து சேனலை வந்து இந்த ஃபாலோ நம்பரை நீங்கள் ரெகுலராக இந்த நம்ம கொடுத்த டேட்லேருந்து கொடுத்த டேட் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், அதுக்கு மேலே தேவை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ நம்பராக மாற்றிடுவோம். அதுக்காண்டி தான் உங்களுக்கு நான் மெயினாக வந்து சொல்கிறோம். அதுக்காண்டி தான் மெயினாக நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணி வந்தால் ஒரு நம்பர் எடுத்தீங்கன்னா அந்த நம்பரையே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. மற்ற நம்பர்லாம் எதுவுமே எடுக்காதீங்க. ஏன்னா வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு நம்பர் எடுத்தீங்கன்னா அந்த நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங்கோ இல்லை பிசியோ வெற்றி வந்துச்சுன்னா அதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா அடுத்ததில் போய்க்கலாம். ஏன்னா வந்து ரெண்டு நம்பர் எடுத்தால் கூட அது உங்கள் பிரியம். ஏன்னா காசை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக கிடைக்காது. ஃபாலோ நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து டெய்லி வின்னிங் கிடைக்காது, வர்ற அன்னைக்கு மட்டும்தான் வரும். அதாவது அதில் மூணு நம்பர் கொடுக்குறோன்னா அதில் ரெண்டு நம்பர் வரும், ஒரு நம்பர் ஃபெயிலர் ஆகலாம். அதனால் வந்து நீங்கள் எது உங்களுக்கு கன் கன்ஃபார்ம் ஆகுதோ அந்த நம்பர் உங்களுக்கு எது தோது வருதோ அந்த நம்பரை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்காண்டி தான் நம்ம மெயினாக சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம ஃபாலோ நம்பர்னு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஏ அதாவது ஃபோர் டி தான் நம்ம கொடுக்குறோம். தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டி ஃபாலோ இது, அதாவது தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தாறு ஒரு நம்பர் நம்ம கொடுக்குறோம். இந்த தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தாறு வந்து உங்களால் யார் எத்தனை பேர் எடுத்து ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் வந்து நம்ம கொடுத்த டேட்டு வரைக்கும் தான். அதில் உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு, அதாவது ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு, இது ரெண்டு நம்பரும் போதும். அடுத்தது வந்து ஏசிபிசியில் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா A C B C A B A B A C B C. இதில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு. அதாவது நம்ம ஏசி பிசி ஏபி அதாவது கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் தான். இது உங்களுக்கு எது தோது வருதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இந்த இந்த வாரத்துக்குள்ளே ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறோம். நீங்கள் சேனலை விடாதீங்க, ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. இதே மூணு நம்பர்னு நம்ம ஒன்று பார்த்தோன்னா அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினஞ்சு ரெண்டு பதினஞ்சு இரநூத்தி நாற்பத்தி மூணு. இந்த ரெண்டு நம்பரை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க அந்த ரெண்டு நம்பரை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நம்ம வந்து ஒன்பதாம் தேதி கெஸ்ஸிங் வந்து காலையில் உங்களுக்கு காலையில் போட்டுருவோம். அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை மட்டும் விடாமல் ரெகுலராக பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். அன்னைக்கு வெற்றி விளையாடுற அன்னைக்கு நம்ம ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.